சஞ்சீவி புல்லுன்னு ஒன்று, சஞ்சீவி புல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த சஞ்சீவி புல் வந்து நம்ம மலைப்பகுதிகளில், ஆற்று பகுதிகளில், இல்லைன்னா ஏரி பகுதிகளில், சென்னை முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே அது கிடைக்கும் சஞ்சீவி புல். அது எதுக்குன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, படிப்புக்கு, அப்புறம் வந்து பார்ட்னர்ஷிப்பு வேலை சேர்ந்து செய்யறதுக்கு, பலத்தை கொடுக்கறதுக்கு, கல்வி சம்மந்தப்பட்டதுக்கு, ஞானத்துக்கு. நான் அதை சஞ்சீவி ஒரு புல்லு தான் அது. அதாவது சிவரோமம் எனும் சஞ்சீவி புல். ஊழி தாண்டவம் ஆடும்போது சிவபெருமான் முடி கீழே விழுந்ததாகவும் அதிலிருந்து வந்தது தான் அந்த சஞ்சீவி புல். அது இவ்வளோ வேலையை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் உண்டு. அது ஒரு மூலிகை தான், எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆனால் அது வந்து நம்மக்கிட்ட விற்பனைக்கும் இருக்குது. என் சைடில் அது விற்பனைக்கும் இருக்குது. அதை கேட்டு விலைக்கு வாங்கிக்கிறாங்க, நம்ம ஒரு விலை வச்சு கொடுக்குறோம் அதை. ஆனால் நான் எல்லாத்துலேயுமே என்ன சொல்லியிருக்கிறேன்னா, உங்கள் பகுதியிலே கிடைக்குது அது. அந்த சஞ்சீவி புல் நீங்கள் எந்த சென்னை பக்கம் இருந்தாலும் சரி, கிராமப்புறங்களில் இருந்தாலும் எல்லாத்துலேயும் கிடைக்கிற ஒரு பொருள் தான்.